வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதான் டோல்கேட் காண்ட்ராக்ட் முடிவடைந்து விட்டதே, அப்புறம் ஏன் சுங்க கட்டணம் வாங்குறீங்க? kanimozhi கேள்வி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. சுங்கச்சாவடிகளில் ஒப்பந்த காலம் முடிந்த பிறகும் சுங்க வரி வசூலிக்கப்படுவது குறித்து திமுக எம்பி kanimozhi நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் மக்கள் எதிர்ப்பு அதிகரித்து வருவதை அரசு உணர்ந்துள்ளதா என்று அவர் கேட்டார். முன்னதாக கீழடி அறிக்கையை விரைந்து வெளியிட வேண்டும் என்றும் நேற்றைய தினம் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சுங்கச்சாவடியில் ச சலுகை காலம் முடிந்த பிறகும் சுங்க வரி வசூலிக்கப்படுவது தொடர்பாக திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான kanimozhi எழுத்து எழுத்துப்பூர்வமாக சமர சமர்ப்பித்துள்ளார். இந்த கேள்விக்கு சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி பதிலளித்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளில் செயல்பட்டு கொண்டிருக்கும் டோல் டோல் பிளாசாக்களில் சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை மாநிலம், யூனியன் பிரதேசம் வாரியாக தமிழ்நாட்டில் குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் தேசிய விரைவுச் சாலைகளில் செயல்பா செயல்பாட்டில் உள்ள கட்டண வசூல் நிலையங்களில் மாநில வாரியான எண்ணிக்கை இணைப்பு பட்டியலில் வழங்கப்பட்டுள்ளது. சலுகை ஒப்பந்த காலம் முடிந்த பிறகும் சுங்கச்சாவடிகளில் வசூலிப்பு தொடர்பாக தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் மக்கள் எதிர்ப்பு அதிகரித்து வருவதை அரசு உணர்ந்துள்ளதா? உணர்ந்திருந்தால் அதன் விவரங்கள் மாநில, யூனியன் பிரதேசம் வாரியாக தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிப்பது என்பது திட்டம் மேம்பாட்டு செலவுகளை மீட்டெடுப்பதற்கான செயல்முறையுடன் தொடர்பில் தொடர்பிலல்ல. தேசிய ஜனநாயின் தேசிய நெடுஞ்சாலையின் முடிக்கப்பட்ட பகுதியை பயன்படுத்துவதற்கு தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகளில் விதிகளின்படி பயனர் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகளை நிர்ணயித்த மற்றும் வசூல் விதிகள் இரண்டாயிரத்தி எட்டின் விதியின்படி சலுகை ஒப்பந்தத்தின்படி அறிவிக்கப்பட்ட கட்டணம் சலுகை காலம் முடியும் வரை வசூலிக்கப்படும். மேலும் சலுகை காலம் முடிந்த பிறகு தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகள் இரண்டாயிரத்தி எட்டின் கீழ் விதி நான்கின் துணை விதி இரண்டின் கீழ் குறிப்பிடப்பட்ட கட்டணத்தின்படி ஆண்டுதோறும் திருப்ப திருத்தப்பட வேண்டும். தேசிய நெடுஞ்சாலை, பாலம், சுரங்கப்பாதை அல்லது புறவழியின் அதை அத்தகைய பிரிவை பயன்படுத்தும் தேதி கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த கட்டணம் விகிதிதான் ஆண்டுதோறும் திருத்தப்படும். பொது நிதியம் பெறும் திட்டத்தை பொறுத்தவரை தேசிய நெடுஞ்சாலை, பாலம், சுரங்கப்பாதை அல்லது வழி புறவழிச்சாலையின் அத்தகைய பகுதிக்கு இந்த விதியின்படி ஆண்டுதோறும் திருத்தப்படும் வகையில் விதி விதிக்கத்தக்க கட்டணம் தொடர்ந்து நிரந்தரமாக வசூலிக்கப்படும். பாட் திட்டத்தை திட்டங்களை பொறுத்தவரை பில்ட் ஆபரேட்டர் டிரான்ஸ்ஃபர் திட்டங்கள் ஒப்பந்த காலம் முடிந்த பிறகும் சுங்கச்சாவடி அரசிடம் கை கையளிக்கப்படுகின்றது. அதன் பிறகு பயனர் கட்டணம் அரசாங்கத்தால் அதன் செயல்படுத்து செயல்படுத்தும் நிறுவனங்கள் மூலம் வ வசூலிக்கப்படும். பயனர் கட்டணம் வசூலி வசூல்களிலிருந்து அரசாங்கத்தால் சேகரிக்கப்பட்டு வருவாய் இந்திய ஒருங்கிணைந்த நிதி சிஎஃப்ஐ டெபாசிட் செய்யப்படுகின்றது மற்றும் பட்ஜெட் ஒதுக்கீடுகளில் மூலம் வழங்கப்படும் நிதி தேசிய நெடுஞ்சாலைகளின் மேம்பாட்டிற்கு பயன்படுகிறது. தமிழ்நாட்டில் தற்பொழுது செயல்பட்டு இத்தகைய சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை மற்றும் ஒப்பந்த காலத்திற்கு பிறகு தொடர்ந்து சுங்கச்சாவடிகளில் வசூலிப்பதற்கான காரணங்கள் என்ன? இந்த சுங்கச்சாவடிகளில் தணிக்கை செய்ய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதா? பொதுமக்களிடமிருந்து அதிக கட்டணம் வசூலிப்பதற்கான சலுகை பெற்றவர்களை பொறு பொறுப்பேற்க செயல்படுவதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுத்துள்ளதா? எடுத்திருந்தால் அதற்கான விவரங்கள் என்ன? நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ளூர் மற்றும் வழக்கமான பயனாளர்களுக்கு தேசிய நெடுஞ்சாலை கட்டணம் விதிகள் இரண்டாயிரத்தி எட்டின் படி பயனர் கட்டணம் மற்றும் மாதாந்திர பஸ்கார்களின் பாஸ்கார்களின் தள்ளுபடி செயல்படுவதற்கு பல்வேறு விதிகள் உள்ளன. இவற்றுடன் கூடுதலான சேவை பாதை இல்லாததால் இருசக்கர வாகனங்கள், மூன்று சக்கர வாகனங்கள், டார் டார்கள் மற்றும் விலங்குகள் இரு இழுத்து செல்லும் வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலை, நிரந்தர பால பை பைபாஸ் அல்லது சுரங்கங்கள் போன்ற பகுதிகளில் பயன்படுத்துவதற்கு எந்த கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. மேலும் தமிழ்நாட்டில் தினசரி பயணிகள் மற்றும் சிறு வர்த்தகர்கள் சுங்கச்சாவடி கட்டண சுமையை அரசு பரிசீலனை செய்து ஏதேனும் விவர விவரம் வழங்க பரிசீலித்துள்ளதா? பரிசீலி பரிசீலிக்கப்பட்டிருந்தால் அதற்கென்ன விவரங்கள் என்ன?
தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள அனைத்து பயனர் கட்டணம் பிலாசங்களுக்கு இந்திய அரச அரசிதழில் வெளியிட்ட அந்த பயனர் கட்டணம் அறிவின்படி தேசிய நெடுஞ்சாலை கட்டணம் விகுதி மற்றும் வசூல் நிர்ணயம் விதிகளில் எட்டு இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் சலுகை ஒப்பந்தத்தின் விதிகளின்படி கண்டிப்பாக இயக்கப்படுகிறது. கட்டணம் வசூல் பாதிப்புகளை மதிப்பாய்வு செய்வதற்கும் தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதி சலுகைகள் ஒப்பந்தத்தின் விதிகளின்படி கட்டணங்களை வசூலிப்பதை உறுதி செய்வதற்கும் சுயாதீன தணிக்கைகள் நடத்தப்படுகின்றன. மேலும் நாடு முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வணிக நோக்க நோக்கமற்ற கார்கள், ஜீப்கள் மற்றும் வேன்களுக்கான வருடாந்திர பாஸ் விதியை இரண்டாயிரத்தி எட்டு ஆம் ஆண்டு தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகளின் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த விதியின்படி வணிக நோக்கர் மற்றும் நோக்கத்திற்கான இந்திர இயந்திர வாகனத்தை வைத்திருக்கும் செயல்படு செயல் செல்லுபடி செல்லுபடியாகும் மற்றும் செயல்பாட்டு பாஸ்கள் பாஸ் டோக்கன்களை ஃபாஸ்டேக் கொண்ட ஒரு ரூபாய் மூணாயிரம் கட்டணம் செலுத்தி பாஸ் பெற்ற தகுதியுடையவர்கள் இது ஒரு வருடத்திற்கு அல்லது தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஏதேனும் கட்டண சுங்க சாவடி வழியாக இரு இருநூறு கடப்புகளுக்கும் எது முந்தையதோ அவருடைய செல்லுபடியாகும். இவ்வாறாக இவர் இருவருக்கும் இடையே கேள்வி பதில் வடிவில் உரையாடல் நிகழ்ந்திருக்கிறது. இதில் பெரும் விவாத பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுடன் இணைந்து கொண்டே இருங்கள். அரசியல் சார்ந்த காணொலிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை தெரிவிக்கிறேன்.